SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா? ஜனாதிபதியின் அதிரடி தகவல். கிழக்கிலங்கையில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் உயிரிழப்பு. சஞ்சீவ கொலை விவகாரம், போலீஸ் கான்ஸ்டபிளின் வீட்டில் பல ஆயுதங்கள் மீட்பு. வைத்தியசாலை கழிவறையில் குழந்தையை பெற்று ஜன்னலூடாக வீசிய மாணவி கைது. கொழும்பிலிருந்து சென்ற பேருந்தில் மீட்கப்பட்ட பெருமளவான துப்பாக்கி குண்டுகள். ஒரே இரவில் 7 தேவாலயங்களுக்கு தீ வைப்பு தாக்குதல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தலதா மாளிகைக்கு இன்று விஜயம் செய்த போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
මේ වෙද්දි කොමසාරිස් ජාතික ආරක්ෂාව සම්බන්ධයෙන් ප්‍රතිබද්ධත්වයක් තියෙනවා කියලා අපිට මොකද මේ පාතාලයේ ක්‍රියාකාරීත්වය.
நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடி பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலாகும். இதனை நிறுத்துவதற்கு உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
ජාතික ආරක්ෂාව පිළිබඳව කිසිදු තර්ජනයක් නැහැ.
நாட்டின் பல பகுதிகளில் சமீப காலமாக தொடர் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
පාතාල කණ්ඩායම් ඉදිරි කාලවල නිර්මාණය වෙලා තිබෙනවා. ඒ මහජනයාගේ පොදු ආරක්ෂාවට ඒක තර්ජනයක් බවට පත් වෙලා නැහැ. නමුත් මෙම පාතාල කණ්ඩායම් දීර්ඝ කාලයක් තිස්සේ වර්ධනය.
தெஹியத்தகண்டிய பகுதியில் உள்ள தனியார் பண்ணையொன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தெஹியத்தகண்டிய முவப்பெட்டிகவல குலுகன் பந்தநாகல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் வீரகட்டிய எதிரம்தனிய கிராவல பகுதியை சேர்ந்த 35 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றதாகவும் காயமடைந்த நபர் தெஹியத்தகண்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது உயிரிழந்ததாகவும் தெஹியத்தகண்டிய போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். புதுக்கடை நீதிமன்றத்தின் 5ஆம் இலக்க நீதிமன்ற அறைக்குள் பாதாள உலகத் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட அதுருகிரிய போலீஸ் கான்ஸ்டபிளின் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பல தோட்டாக்கள் மற்றும் ஒரு சொகுசு கார் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 12 போர் ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 7 தோட்டாக்கள், M16 ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் தோட்டா, ஒரு மின்னணு தராசு மற்றும் ஒரு சொகுசு கார் ஆகியவையும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த கொலை சம்பவம் தொடர்பாக 2 போலீஸ் கான்ஸ்டபிள்கள் உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் வைத்தியசாலையில் மலசல கூடத்தில் குழந்தையை பெற்று ஜன்னலிலிருந்து குழந்தையை வீசி எறிந்த மாணவி கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் இன்று மலசல கூடத்தில் குழந்தையை பெற்ற மாணவியொருவர் ஜன்னலிலிருந்து குழந்தையை வீசி எறிந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த மாணவி தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு பிரதேசத்தை சேர்ந்த உயர்தரத்தில் கல்வி கற்று வரும் 18 வயதுடைய மாணவியொருவரே இந்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டிருப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவமானது இன்று அதிகாலை 3:30 மணியளவில் நிறைமாத கர்ப்பிணியான இவர் கர்ப்பிணி என தெரிவிக்காது வயிற்று வலி என மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு ஆரம்ப சிகிச்சைக்காக குறுந்தரிப்பு அலகுவாட்டில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து வயிற்றுவலி என தெரிவித்த இவரை சரியான முறையில் வைத்தியர் சோதனையிடாது வயிற்றுவலிக்கான ஊசி மூலமாக வலி நிவாரண மருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதிகாலை 5 மணி அளவில் குறித்த மாணவி மலசல கூடத்திற்கு சென்ற நிலையில் குழந்தையை பெற்று ஜன்னல் வழியாக வெளியே வீசியிருக்கிறார். குழந்தை ஜன்னலின் கீழுள்ள பிளேட்டில் விழுந்து அழுகுரல் கேட்டதை அடுத்து தாதியர்கள் அங்கு சென்ற நிலையில் மாணவி குழந்தையை பெற்றுள்ளார் என அவர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து குழந்தையை மீட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதுடன் மாணவிக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. பண்டாரவளையில் பேருந்தின் பயணப்பொதிகள் வைக்கும் மேற்பகுதியில் வைக்கப்பட்டிருந்த பயணப்பை ஒன்றிலிருந்து 123 தோட்டாக்கள் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த பயணப்பையில் சிறிய இரும்பு பெட்டியொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்து பேருந்து ஒன்று நேற்று பிற்பகல் பண்டாரவளை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பண்டாரவளை பேருந்து நிலையத்திற்கு அருகில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. பண்டாரவளை காவல் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை முன்னெடுக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது 123 செயற்படக்கூடிய தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போதும் சந்தேகத்திற்குரிய எவரும் கண்டுபிடிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தோட்டாக்களில் 113 பிஸ்டல் தோட்டாக்கள், 9 T56 ரக தோட்டாக்கள் மற்றும் T56 LMG தோட்டா ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. சந்தேக நபரை கைது செய்வதற்காக பண்டாரவளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
நியூசிலாந்தில் ஒரே இரவில் 7 தேவாலயங்களுக்கு தீ வைப்பு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலின் போது தலைநகர் வெலிங்டனுக்கு வடக்கே உள்ள மாஸ்டன் நகரத்தில் உள்ள 4 தேவாலயங்கள் பாரிய சேதமடைந்துள்ளதாக நியூசிலாந்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் 3 தேவாலய கட்டிடங்கள் தாக்குதல்காரர்களால் தாக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் மேலும் 3 தேவாலய கட்டிடங்கள் தாக்குதல்தாரிகளால் தாக்கப்பட்டுள்ளது. எனினும் அவை தீப்பிடிக்கவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வைரராபா பகுதி முழுவதிலும் உள்ள மீட்புக் குழுவினர் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எபிபானியாவின் அங்கிலீகன் தேவாலயம், மாஸ்டன் புனித பேட்ரிக் கத்தோலிக்க தேவாலயம், பாப்டிஸ்ட் தேவாலயம் மற்றும் எக்விபஸ் தேவாலயம் ஆகிய தேவாலயங்களே இவ்வாறு தாக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா? ஜனாதிபதியின் அதிரடி தகவல். கிழக்கிலங்கையில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் உயிரிழப்பு. சஞ்சீவ கொலை விவகாரம், போலீஸ் கான்ஸ்டபிளின் வீட்டில் பல ஆயுதங்கள் மீட்பு. வைத்தியசாலை கழிவறையில் குழந்தையை பெற்று ஜன்னலூடாக வீசிய மாணவி கைது. கொழும்பிலிருந்து சென்ற பேருந்தில் மீட்கப்பட்ட பெருமளவான துப்பாக்கி குண்டுகள். ஒரே இரவில் 7 தேவாலயங்களுக்கு தீ வைப்பு தாக்குதல்.